டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ட்ரெய்லர் உற்பனைக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கருமலையான் கம்பெனியை சேர்ந்த ட்ரெய்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு சில் பிளேட்டும் வந்து பெட்டியில் வந்துருக்கேங்க ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட்டைப்பில் வர ட்ரெய்லருங்க இந்த ட்ரெயிலருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க பெட்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் நம்பியூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க ஓனர் தொடர்பு மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க பெட்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே